بسم الله الرحمن الرحيم.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه. நேற்றைய தொடர் இறைவனுக்கும் மனிதனுக்கும் மத்தியிலே ஒரு இணையதளம், அதுதான் குர்ஆன் ஷரீஃப். அந்த குர்ஆன் ஷரீஃப் சொல்லித் தருகின்ற ஆன்மீக பாடங்களிலே ஒரு உதாரணத்தை நாம் எடுத்து கூறும் பொழுது, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அல்லாஹ் தாலா பேசிய சம்பாஷணை, நபியே மூசாவே, உமது கையிலே இருப்பது என்ன? நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன பதில், இறைவா, எமது கையிலே வலது கையிலே இருப்பது எனது கைத்தடி, அதன் மூலமாக நான் சில வேளை சாய்ந்து கொள்வேன், சில வேளை இலை பறித்து போடுவேன், இன்னும் சில தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வேன் என்பதாக சொன்னார்கள். இந்த அசாவை வைத்து, இந்த கைத்தடியை வைத்து நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்தார்கள் என்று குர்ஆன் ஷரீஃப் நமக்கு விவரித்து காட்டும் பொழுது, ஃபிரௌனுடைய சமூகத்திலே நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சென்று, வணங்குவதற்கு தகுதியானவன் நீ அல்ல, ஏக இறைவன் தான் வணங்குவதற்கு தகுதியானவன், அந்த இறைவன் எல்லைக்கு அப்பாற்பட்டவன், அப்படிப்பட்ட இறைவனைத்தான் நீயும் நானும் வணங்க வேண்டுமே தவிர ஒரு எல்லைக்கு உட்பட்ட ஒரு படைப்பாக இருக்கின்ற ஒரு படைப்புகளிலே ஒரு துளியாக இருக்கின்ற உன்னை நாங்கள் எப்படி வணங்க முடியும் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏகத்துவ பிரச்சாரத்தை சொன்னபோது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஃபிரௌனுக்கும் மத்தியிலே அங்கே எதிர்ப்பு வலுக்கின்றது. அவருடைய முடிவாக, அதை முடித்து வைக்கும் முகமாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரச்சாரத்தை ஒழிக்க வேண்டும், அவர்களுடைய விலாசத்தை இல்லாமலாக்க வேண்டும் என்று நினைத்த ஃபிரௌன் ஆகிறவன் தனது ஆட்சிக்கு உட்பட்ட அனைத்து இடங்களுக்கும் தகவல் தெரிவிக்கின்றான். நமது நாட்டிலே, நமது எல்லையிலே எத்தனை மந்திரவாதிகள் இருக்கின்றார்களோ அவர்கள் அனைவரும் அரசவைக்கு உடனே ஒன்று சேர வேண்டும், என்னை வந்து பார்க்க வேண்டும் என்று உத்தரவு பறந்து செல்கின்றது. அவனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற அவனுடைய ஆட்சியின் கீழே இருக்கின்ற அனைத்து மந்திரவாதிகளும் அங்கே ஃபிரௌனுடைய சமூகத்திலே ஒன்று சேர்க்கப்படுகின்றார்கள். அவரிடத்திலே ஃபிரௌன் பேசுகின்றான், நீங்கள் என்ன செய்வீர்களோ ஏது செய்வீர்களோ எனக்கு தெரியாது, ஆனால் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மந்திரத்தை உங்களது மந்திரம் ஜெயிக்க வேண்டும். அவர் ஏதோ இறைவனுடைய தூதர் என்பதாக புலம்பிக் கொண்டிருக்கின்றார். அவர் சொல்வது உண்மையல்ல, வெறும் புலம்பல்தான் என்று உங்களுடைய மந்திரங்களின் மூலமாக நீங்கள் நிரூபித்து காண்பிக்க வேண்டும். அவருடைய உண்மையை மக்களுக்கு உணர்த்த வேண்டும் என்று ஃபிரௌன் அங்கே குழுமியிருந்த அந்த மந்திரவாதி இடத்திலே பேசுகின்றார். அவர்களெல்லாம் ஆலோசனை செய்கின்றார்கள். ஆலோசனை செய்து ஒரு குறிப்பிட்ட தேதியை முடிவு செய்யப்படுகின்றது. மூசா அலைஹிஸ்ஸலாமிடத்திலே ஃபிரௌன் கேட்கின்றான், எந்த தேதி எந்த இடம் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று சொன்னபோது குர்ஆன் சொல்லி காண்பிக்கின்றது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் சொன்னார்கள், நீயே இடத்தையும் தேர்வு செய்து கொள், நீயே இடத்தையும் தேதியையும் முடிவு செய்து கொள் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்ல குறிப்பிட்ட அந்த மீகாத் அந்த நேரம் வருகின்றது. அப்பொழுது அந்த நாட்டிலேயே தேர்ந்தெடுக்கப்பட்ட மந்திரவாதிகள், தேர்வு செய்யப்பட்டவர்கள் அங்கே முன் வந்து நிற்கின்றார்கள். மக்களெல்லாம் குழுமி இருக்கின்றார்கள். குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லப்பட்ட நீண்ட நெடிய வரலாறு சுருக்கமாக சொல்கின்றேன். அப்பொழுது அந்த சபையிலே மக்களெல்லாம் சூழ்ந்திருக்கின்ற அந்த மிகப்பெரிய கூட்டத்திலே அந்த மந்திரவாதிகள் தங்களுடைய மந்திரங்களை வாயால் மொழிய ஆரம்பிக்கின்றார்கள், மந்திரத்தை படிக்க ஆரம்பிக்கின்றார்கள். அந்த மந்திரத்தின் மூலமாக அந்த கயிறு பாம்பாக மாறுகின்றது. ஒரு கயிறை மந்திரம் ஓதி மந்திரம் ஓதி பாம்பாக மாற்றி அந்த பாம்பு மிகப்பெரிய தோற்றம் எடுத்து அந்த மேடையிலே தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கின்றது. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய உள்ளத்திலே சிறிய பயம் உணரப்பட்டது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். அந்த அத்தனை மந்திரவாதிகளையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜெயித்து தாங்கள் நபிதான் என்பதை நிரூபித்து காட்ட வேண்டிய கட்டம். அப்பொழுது பயத்தை உணர்ந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், லா தஹப், நபி மூசாவே, நீங்கள் கவலைப்படாதீர்கள், பயப்படாதீர்கள். ஏன் அஞ்ச வேண்டும்? நீங்கள் தைரியமாக உங்களுடைய கையில் இருக்கின்ற அசாவை நான் கேட்கும் பொழுது நீங்கள் சொன்னீர்களே, நான் அதிலே சாய்ந்து கொள்வேன், இலை பறித்துக் கொள்வேன், இன்னும் சில தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வேன் என்று சொன்னீர்களே, அந்த அசாவை கீழே போடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். அப்பொழுது அந்த அசா கீழே போடப்படுகின்றது. அந்த அனைத்து தேர்வு செய்யப்பட்ட மந்திரவாதிகளும் தங்களுடைய கயிறை மந்திரத்தால் எப்படி பாம்பாக மாற்றி அதை படம் எடுத்து ஆட வைத்தார்களோ, அந்த பாம்பை விட சிறிய கைத்தடியின் மூலமாக உருவாகிய அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய கைத்தடி பாம்பாக மாறி உருவாகிய அந்த பாம்பு இருக்கின்றதே, அவர்கள் தயாரித்த பாம்பை விழுங்கி விடுகின்றது. இப்பொழுது மந்திரவாதிகள் எல்லாம் தங்களுடைய தோல்வியை ஒப்புக்கொள்கின்றார்கள். எங்களுடைய மந்திரத்தை அழிக்கின்ற சக்தி இந்த உலகத்திலே வேறு எதுக்கு எந்த ஒன்றுக்கும் இல்லை. இறைவனுடைய ஆற்றல் இருந்தாலே தவிர எங்களுடைய மந்திரத்தை அசைத்து பார்த்திருக்க முடியாது. அப்படி என்றால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நீங்கள் நினைப்பதைப் போல மந்திரவாதிகளில் ஒருவர் அல்ல, இறைவனுடைய தூதர் என்பதற்கு அவருடைய பாம்பு அவருடைய அசா பாம்பாக மாறி எங்களுடைய பாம்பை விழுங்கிவிட்டது, அதுதான் அத்தாட்சி என்பதாக சொல்லி அவர்கள் இஸ்லாத்திற்கு வந்து ஃபிரௌனால் தண்டிக்கப்பட்டார்கள் என்று வரலாறு சொல்லி காண்பிக்கின்றது. இது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய அசாவுக்கு நடந்த அவருடைய அசாவின் மூலமாக சொல்லப்பட்ட ஒரு முதல் சம்பவம். இதிலே இன்னொரு சம்பவம் இருக்கின்றது, இரண்டாவது சம்பவம் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அதை தொடர்ந்து பார்ப்போம். வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த சம்பவத்தை சொல்வது நமக்கு நோக்கமல்ல, இந்த சம்பவத்திலே நாம் உணர்ந்து கொள்ளப் போவதுதான் முக்கியமான விஷயம். அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.